நம்ம நண்பர் மிராக்கிள் மார்ட்டில் ஜாயின் பண்ணியிருந்தார். இருபத்தி ஒன்பதாம் தேதி முப்பது பாட்டில் ஆயில் வாங்கியிருந்தார். அவர் வந்து நானூற்றம்பது ரூபா டெய்லி விட்ரா பண்ணிட்டு இருக்காரு. இருபத்தி எட்டாம் தேதி ஜாயின் பண்ணார். இருபத்தொம்பதாம் தேதி அமௌண்ட் ஆட் ஆக ஸ்டார்ட் ஆச்சு. ஆட்டோமேட்டிக்காக வந்துடுங்க, நமக்கு எந்த டாஸ்க்கும் கிடையாது. வந்துச்சுன்னா நீங்கள் வந்து விட்ரா பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ டெய்லி வந்து நானூற்றம்பது ரூபா கிரெடிட் ஆகிட்டு இருக்கு. முப்பது பாட்டில் வாங்கியிருக்காரு. ஸோ நீங்களும் இதே மாதிரி முப்பது பாட்டில் வாங்கிக்கோங்க. இவர் வாங்கும்போது முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தது. இப்போ வந்து முப்பதாயிரம், ஓகே, முப்பதாயிரம் பாட்டில் வாங்கினா எல்லாத்துக்கும் பெனிஃபிட்டு நாலாயிரரூவா டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. ஸோ பயன்படுத்திக்கோ மக்களே. இந்த டிஸ்கவுண்ட் எதனால் பண்ணி தராங்க அப்படின்னா ஸ்டாக் கிளியரன்ஸுக்காக தான் டிஸ்கவுண்ட்லாம் தருவாங்க. அதாவது ஆஃபர்ஸ் வந்து அடிக்கடி விட மாட்டாங்க. ஸோ ஸ்டாக்ஸ் கிளியரன்ஸுக்காக சில ஆஃபர்ஸ்லாம் வந்து கம்பெனி வந்து விடுவாங்க. ஸோ அந்த ஆஃபர்ஸ் வரும்போது நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து விட்டுருக்காங்க, பத்து நாளைக்கு ஆஃபர் விட்டுருக்காங்க. அந்த ஆஃபரை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நாலாயிரரூவா சேவ் பண்ணுங்கள். உங்களோட இன்கம்லாம் வந்து அதே தான், ஓகேவா? நானூற்றம்பது ரூபா டெய்லி கிடைக்கும். இது நல்ல கம்பெனி, அனைவருக்கும் பாதுகாப்பான கம்பெனி. ஈஸியாக எல்லாருமே வந்து ஆப்ரேட் பண்ண முடியும் கொடுத்துருக்காங்க சிஸ்டத்தை. இந்த சிஸ்டம் தான் நமக்கு வந்து சம்பாதிச்சு கொடுக்குது. பயன்படுத்திக்கோங்க மக்களை. இ காமர்ஸ் கம்பெனி, அழியாத கம்பெனி, லைஃப் டைம் ப்ராஜெக்ட் இது. சரியாக எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இந்த சார்ட் படி நீங்கள் டீம் கொடுத்தாலும் மிகப்பெரிய வருமானங்கள் சம்பாதிக்க முடியும். எல்லாம் பாதுகாப்பாகவும் சம்பாதிக்க முடியும். ஹேர் ஆயில் பாட்டில் கொடுத்து நம்ம கோடிகளில் வருமானமும் கிடைக்குது. பயன்படுத்திக்கோங்க. செல்ஃப் இன்கம் இருக்குது, டேரக்டர் இன்கம் இருக்குது, டென் லெவல் இன்கம் இருக்குது, சரிங்களா? எல்லாமே இந்த கம்பெனிக்குள்ளே இருக்குது. எல்லாரும் பயன்படுத்தும் விதமாக கொடுத்துருக்காங்க, வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையக்கூடிய பிளான் வந்தாச்சு. அனைத்து மக்களும் பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுங்க மக்களே. நன்றி.